இந்த சனிக்கிழமை இன்னைக்கு நல்ல நாள், சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் என்ன பண்ணுறீங்க? இந்த கிரிக்கெட்டில் ஐபிஎல் csk டீமில் என்ன பண்ணுறீங்க? நேராக சென்னையில் இருக்க அந்த கவர்மெண்ட் பார்க்கு, பெரிய பெரிய கிரவுண்ட்லாம் ஒரு ரவுண்டு அடிங்க. ஒரு சேர் கூட எடுத்துகிட்டு போய் உட்காந்து பாருங்கள். அங்கே பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நாள் ஆஃப் டேலேயே உங்களுக்கு ஈஸியாக ஒரு டீமே ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல டேலண்டடாக விளாட்ற பசங்க, பார்ட் டைமாக காலேஜ் பசங்க, ஒர்க் பண்ணுறவங்களாம் அவங்களோட டேலண்ட்டை அந்த இடத்துல காமிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது அந்த டேலண்ட் அவங்களுக்கு இருக்குதுன்ட்டு. அந்த அளவுக்கு விளையாடி இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து சிஎஸ்கேன்னு விளையாட விடுங்க. கம்பல்சரி ஆப்போசிட் டீமுக்கு கொஞ்சமாவது டஃப் கொடுப்பாங்க. இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? லட்ச லட்சமாக கொடுத்து போகிறதுக்கு வரதுக்கு flight, high class hotel stay, நல்ல சாப்பாடு, எங்கள் காசெல்லாம் கொடுத்து இவ்வளோ சம்பளத்தை கொடுத்து இவ்வளோ விளம்பரத்தை பண்ணி ஒரு பத்து பேர் இறக்குறீங்கன்னா அந்த பத்து பேர் எப்படி விளாடணும்? நான் டோனியை சொல்ல வரல. ஏன்னா தோனி வந்து ஒரு விக்கெட் கீப்பர், அவர் பேட்ஸ்மேன் கிடையாது. அவர் கடமை ஒரு கரெக்டாக தான் செஞ்சார். ஒரு கேட்ச் பிடிக்கிறதுன்றது எல்லா கிரிக்கெட் வீரருடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு கேட்ச் பண்ணுறது, ஒரு ஃபீல்டிங் பிடிக்கிறது. ஒரு தடவை மிஸ் ஆகலாம், எல்லா தடவையும் மிஸ் ஆனால் எப்படிப்பா? உங்கள் டீம் எப்படி தெரியுமா இருக்குது இப்போ csk டீம்? நான் சொல்லவா, ஒரு படத்தில் சத்யராஜ் சார் படத்தில் ஒரு படத்தில் காமிப்பாங்க, நம்ம டீமுக்கு பதினோரு பேர் தேவைன்னு சொல்லிட்டு தேடி தேடி ஒவ்வொருத்தரையாக பிடிச்சிட்டு வந்து விளையாட விடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த அந்த காமெடி பார்த்துருக்கீங்களா? சத்யராஜ் சார், வடிவேலு சார் நடித்த படம் அது. அந்த மாதிரி காமெடியாக தான் இருக்கும் உங்கள் காமெடி. ஏன் நீங்கள் நீங்கள் விளையாடுறதெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் பிளேயர்லாம் தெரில, கண்டிப்பாக தெரில. எப்படி ஒரு பால் ஏதாச்சும் அவங்க போடுற ஒரு பால் கூட உங்களால் அடிக்க முடியாமல் போகுது. எல்லா பாலும் ஸ்ட்ரோக் வச்சுக்கிட்டு அவங்களாம் பார்த்து ஓவர் த்ரோவோ ஒய்டோ ஏதோ கொடுத்தாதான் உண்டு போலுக்குது உங்களுக்கு. இதுக்கு மேலே ஒரு டீம் வரணும்னா உங்க கூட விளையாடாமல் நீங்கள் தான் ஜெயிச்சிங்கன்னு உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு தான் போகணும் போலுக்குது. உங்க வீட்லாம் விளையாடி அவங்க ஒன்றும் பண்ண முடியாது போலுக்குது. எதுவும் சொல்ல முடியாது. இது நடந்த மேட்ச் அந்த அளவுக்கு கடுப்பாக இருக்குது. இல்லை ஓப்பனிங்னா ஒரு நாலஞ்சு ஆறு ஓவர் கிட்ட நல்லா அடிங்க. அடிச்சுட்டு அவுட் ஆகி நீங்கள் தோத்துனீங்கன்னா எங்களுக்கு எந்த கஷ்டமுமே கிடையாதுப்பா. நாங்கள் ஏன் காண்டாக போகிறோம்? அவ்வளோ பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பிளாக்ல டிக்கெட் விற்றுட்டு சுற்றி உட்காந்துருக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு மரியாதை கொடுங்களேன். கொஞ்சமாவது சொல்லிட்டுங்களேன். கொஞ்சமாக காற்று தான் வருது. துபாய் சொல்கிற சொல்லிட்டுக்கு நல்லா இங்கே வருது காற்று. துபாயும் ரச்சின் ரச்சினி எதுக்கு நீங்கள் டீமில் வச்சிருக்கீங்கன்னு இன்னும் கூட புரியல. ஆனால் ஒன்று அது வேற என்னத்தை சொல்கிறது, விஜய் சங்கர் சொல்லவே தேவையில்ல. டெஸ்ட் மேட்ச்ல எங்கன்னா எடுத்துமே விட்டுருங்க. உடனே ஒரு ஐம்பது ரன் அடிச்சிட்டார், நாற்பது ரன் வாய்ப்புமே ஏதோ கேட்ச் ஈஸியாக வர கேட்ச் ரெண்டு மூணு லைஃப் கொடுத்தாங்க, அதனால விளையாண்டாரு அவரு. அதை மூலம் தெரிஞ்சுக்கங்க. வாங்க, ஒரு ரெண்டு ஃபோர் அடிக்கிறேன், ஒரு சிக்ஸ் அடிக்கிறேன், நல்லா அதிரடியாக ஆடினேன், அஞ்சே பால் அவுட் ஆகிட்டேன் அப்படின்னீங்கன்னா அது ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும். First ball, power play ball, எல்லா பாலையுமே ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்கு. என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? இதுதான் உங்க சம்பளத்தை கொடுத்தாங்க ஆட வச்சுட்டு இருக்காங்களா? எங்கள் புள்ளைங்களை விட்டாலே நல்லா சூப்பராக விளையாடுமே. இதுக்கு ஒரு